சுதந்திரத்திற்கான பொதுவாக்கெடுப்பை கோரும் பொங்குதமிழ் எழுச்சிப் பேரணி.
பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ். பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ்.
வணக்கம். புலம்பெயர் தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்சினி. சுதந்திரத்திற்கான பொதுவாக்கெடுப்பை கோரும் பொங்குதமிழ் எழுச்சிப் பேரணி. அவுஸ்திரேலியாவிலுள்ள தமிழர்கள் அவுஸ்திரேலியாவின் மெல்பேர்ன் நகரில் 2025ஆம் ஆண்டுக்கான பிரம்மாண்டமான பொங்குதமிழ் எழுச்சிப் பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்கின்றனர்.
பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ். பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ்.
இந்த வரலாற்று நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 9 காலை 10 மணி முதல் 1 மணி வரை மெல்பேர்ன் ஃபெடரேஷன் சதுக்கத்தில் நடைபெறும். 2001ஆம் ஆண்டு யாழ்ப்பாணப் பல்கலைக்கழக மாணவர்கள் முதல் முறையாக பாரிய பொங்குதமிழ் மாநாட்டை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்தனர். இதில் சுமார் 10,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் பங்கேற்றனர். தமிழ் தேசம், தாயகம், சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பது அவர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. அதே அடிப்படையில் அவுஸ்திரேலிய பொங்கு தமிழ் எழுச்சி நிகழ்வில் அதே கருப்பொருளுடன், குறிப்பாக ஜனநாயக ரீதியாகவும் அமைதியாகவும் சட்ட ரீதியாகவும் நிரந்தர அரசியல் தீர்வை தீர்மானிக்க சுதந்திரத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட உள்ளது. சர்வதேச சட்டத்தின்படி இந்த பொது வாக்கெடுப்பில் தாயகத்தில் வசிக்கும் எமது உறவுகளும் புலம்பெயர்ந்து வசிக்கும் ஈழத் தமிழர்களும் பங்கேற்கலாம். இந்த வரலாற்று நிகழ்வில் அவுஸ்திரேலியா தமிழர்கள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொண்டு உலகிற்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்புங்கள். ஈழத் தமிழர்களுக்கு சுதந்திரத்திற்கான பொது வாக்கெடுப்பு. Independence Referendum for Eelam Tamils.
பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ். பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கு தமிழ், பொங்கி எழட்டும் வீரத்தமிழ்.
இந்த வரலாற்று நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 9 காலை 10 மணி முதல் 1 மணி வரை மெல்பேர்ன் ஃபெடரேஷன் சதுக்கத்தில் நடைபெறும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியதர்சினி. நன்றி, வணக்கம்.